ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஏழு மாதாவோடே மாமான் ஆனோர் பொது தீர்ப்புகள் ராகம் ஹம்சா நந்தி தாளம் ஆதி we निीरा दीदो मेरा चेत् दीनिया दे ोडे பாடல்கள் ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஏழு மாதாவோடே என துவங்கும் பொது திருப்புகள் மாதாவோடே மாமானானோர் மாதோடே மைத்துன மாதாவோடே மாமானானோர் தாயும் தாயுடன் பிறந்த மாமாக்களும் மாதோடே மைத்துனமாறும் மனைவியும் அவள் சகோதரர்களாகிய எனது மைத்துனமார்களும் போல் நீள் தீயூடே மாயா மோக குடில் போடா மாறானாற்போல் திடீரென்று எதிரிகளாய் மாறிவிட்டவர்கள் போல மாயா மோகு குடில் என்னுடைய மாயை சூழ்ந்ததும் ஆசிக்கு எரிப்படமானதுமாகி இந்த உடலை நீள் தீயூடே போடா சுடர்விட்டு எரியும் நெருப்பில் போட்டுவிட்டு போதா நீரூடே போய் மூழ்கா வீழ்கா வேதைக்கு உயிர் போமுன் போதா நீரூடே போய் மூழ்கா திரும்பிப் போய் குளத்தில் மூழ்கி வீழ்கா வேதைக்கு உயிர் போமுன் சாவு தீட்டி நீக்கிக் கொள்ளும் வேதனையான சூழ்நிலையில் உயிர் உடலை விட்டு நீங்குவதற்கு முன்பாக போதாகாரா பாராய் சீரார் போதார் பாதத்து அருள்தாராய் போத ஆகாரா பாராய் சீர் ஆர் ஞானஸ்வ கண் பார்த்து அருள்வாய் சிறப்பு நிறைந்த போது ஆர் பாதத்து அருள்தாராய் சிறப்பு நிறைந்த தாமரை போன்ற திருவடி தீட்சியை நல்க வேண்டும் வேதா ஓடே மாலானார் மேல் வானார் மேனி பயமேளவே பிரமன் திருமால் விண்ணுலகு தேவர்கள் முதலியோரின் உடல் நடுக்கம் நீங்கவும் தானோர் மேல் ஆகாதே ஓர் வேலால் வேதித்திடும் வீரா தானோர் மேல் ஆகாதே தானவர்கள் கை ஓங்காமலும் ஓர் வேளால் வேதித்திடும் வீரா ஒப்பற்ற வேலாயுதத்தால் அசுரர்களை நலிவு செய்த வீரனே தீதார் தீயூர் தீயூடே மூள் சேரா சேதித்திடுவோர்த்தம் தீது ஆர் தீயூள் மூள் தீயூடே தீமைகள் நிறைந்த கொடியவர்களாகிய திரிபுர அசுரர்கள் சிரிப்பால் மூன்ற நெருப்பில் சேரா சேதி சேரும்படி அழித்த சிவபெருமானின் சேயே குமரனே வேளே செவ்வேளே பூவே அழகனே கோவே தலைவனே தேவே தேவனே தேவ பெருமாளே தேவர்களின் பெருமையனே உயிர் உடலை விட்டு நீங்குவதற்கு முன்பாக ஞானஸ்வரூபனே கண்பார்த்த அருள்வாய் சிறப்பு நிறைந்து தாமரை போன்ற திருவடிதீழ்ச்சியை நல்க வேண்டும்